ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்றைக்கி டே விலாக் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் குட் மார்னிங். டைம் இப்போ அஞ்சு நாற்பத்தி ரெண்டு ஆகுது. நான் காலையில் எழுந்திரிச்சது நாலரைக்கு. இப்போ தான் லைட்டாக விடிஞ்சு வர்ற மாதிரி இருக்கிறனால இந்த டைமில் வீடியோ எடுத்தேன். நாலரைக்கு எழுந்திரிச்சு எப்போதும் போல் சாணி தெளிச்சிட்டு எங்களுக்கு தனியாக நாங்கள் சாப்பாடு சமைச்சிட்டு இருந்தோம். அரிசியெல்லாம் போட்டு சாப்பாடு ரெடி ஆகிட்டுருக்கு. என்னோடய ஹஸ்பண்டுக்கும் இப்போ ஒலை வச்சுருக்கேன். இந்த டைமில் தான் பால்கார் வருவாங்க. கொஞ்சம் ஆள் நடமாட்டம்லாம் இருக்கிறதுனால இந்த டைமில் வீடியோ ஷூட் பண்ணேன். இப்போ சமைச்சிட்ருக்கேன். நீங்கள் நினைக்கலாம் ஒடிசாவில் வந்து இதுக்கு முன்னாடி நாலரைக்கு எழுந்திரிச்சேன்னு ஒரு நாள் கூட உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டேன். சில நாள் அஞ்சு மணி இல்லாட்டி சில நாள் அஞ்சரைன்னு சொல்லியிருப்பேன். ஆனால் அம்மா வீட்டில் இவ்வளோ சீக்கிரமாக ஏன் எழுந்திரிச்சிருப்பாங்கன்னு யோசிச்சுப்பீங்கல்ல. எங்கள் வீட்டில் நானும் இல்லை அம்மாவும் பீரியட் ஆனாங்க அப்படின்னா அவங்க சமைக்க மாட்டாங்க. அம்மாவுக்கு வேறு டே ஷிஃப்ட்டுங்களா, அவங்க ஆறரைக்கெல்லாம் கிளம்புறனால அவங்களுக்கு சீக்கிரமாகவே சமைச்சிருக்கணும். அதனால் நான் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்திரிச்சேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு நாள் தான் டே ஷிஃப்ட்டில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சிருக்காங்க, இல்லாட்டி நாலரைக்கு தான் எழுந்திருப்பாங்க. இப்போ குளிச்சு முடிச்சிட்டாங்க, இனிமேல் தான் வேலைக்கு கிளம்புவாங்க. இப்போ வந்து எங்களுக்கு தனியாக சமைச்ச சாப்பாடை வடிச்சிட்டேன். என்னோடய ஹஸ்பண்டுக்கு ஒலை வச்சு அரிசி போட்டிருக்கேன். அரிசி கொதிஞ்சிட்டு இருக்கும்போது தான் பால் காய வச்சிட்ருக்கேன். சில டைமில் அம்மா அவசர அவசரமாக ஓடுறதில்ல, காலையில் டீ கூட குடிக்காமல் ஓடுவாங்க. அதனால் அப்பா எப்போயாவது தேங்காய் பண்ணோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு வந்தாங்கன்னா அவங்க கிளம்பிட்டு இருக்கிற டைமில் அவங்க பேக்கில் நான் வைப்பேன். நெக்ஸ்ட்டு வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்காக தனியாக சொரக்காய் சமைக்க போகிறேன். அவங்களுக்குமே சாப்பாடெலாம் சமைச்சு முடிச்சாச்சு, குழம்பு மட்டும்தான் வைக்கணும். இது வந்து நம்ம ஊர்ல எல்லாம் பருப்பு போட்டு சாம்பார் மாதிரி வைப்பாங்க. ஆனால் அவருக்கு வந்து ஒடிசா ஸ்டைலில் தான் பண்ணி கொடுக்க போகிறேன். அதனால் இப்போ கட் பண்ணிவிட்டு வேக வச்சுட்டு சும்மா தாளித்து விடணும். நெக்ஸ்ட்டு மேடம் எழுந்திரிச்சிட்டாங்க. வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது நான் எப்போதுமே பாட்டு கேட்குறது வழக்கம்னு சொல்லி உங்ககிட்ட சொல்லியிருப்பேன்ல. அவள் டெய்லியும் தொடர்ந்து கேட்டிருக்கிற பாட்டெல்லாம் ஒன்று ரெண்டு வார்த்தை மைண்டில் வச்சுட்டு அவங்க சொல்கிறப்ப கரெக்டாக ஒன்று ரெண்டு ஏய் அப்படிங்கிறதோ சில வார்த்தையெல்லாம் சொல்லி சிரிச்சுட்டு அவளே டான்ஸ் ஆடிக்கிட்டே பார்த்துட்ருப்பாள். இன்றைக்கி வந்து அவருக்கு சொரக்காய் குழம்பு ரெடி பண்ணுறனால சொரக்காய் கொஞ்சம் முத்தி போயிருந்ததுங்களா, இனிச்சதுன்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு எப்போதும் போல் இஞ்சி வெள்ளை பூண்டு கொஞ்சம் வெங்காயம் கடுகு சீரகம் எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் இருக்க மூணு வரமிளகாய் எடுத்திருக்கேன். காரம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம். நான் சமைச்சிட்டு இருக்கும்போது என்னோட இன்னொரு அண்ணா வீட்டுக்கு போனாங்க. எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் உட்காந்துருக்கேன். இப்போ தான் ஊர் சுற்றிட்டு வராங்க.
சிரிப்ப பாரு, ஐயோ சிரிப்பு பாரு, நல்லா ஊர் சுத்துற. ம், நல்லா ஊர் சுத்துற.
எங்கே போயிட்டு இருந்தம்மா? எங்கே போயிட்டு இருந்த?
மாமா வீட்டுக்கா?
இது வந்து நேற்று ஈவினிங் ஒரு ஆறு மணி இருக்கும். சில சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லியிருந்தீங்க, உங்கள் ஊர் சைடு விநாயகர் சதுர்த்தி எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணாங்கன்னு சொல்லி காமிக்க சொல்லியிருந்தீங்க. எங்கள் ஊரில் தனியாக விநாயகர் வாங்கி பூஜை எதுவுமே பண்ணல. ரொம்ப பக்கத்து ஊர்னால் ஊரலிப்பட்டில் சாமி கும்பிட்ருக்காங்க. அது வந்து நைட்டு ஒரு எட்டு மணிக்கு மேலேன்னு சொல்லி அப்பா சொன்னனால என்னால் ஷூட் பண்ண முடியல. ஆனால் நத்தத்துக்கு பக்கத்தில் இருக்க எல்லா ஊர்லேயுமே விநாயகர் வச்சு கும்பிடுறத நத்தம் மாரியம்மன் கோவில் திருவிழாவில் அம்மங்குளம்னு சொல்லிட்டு ஒரு இடத்த உங்ககிட்ட காமிச்சிருப்பேன் இல்லைங்க, அங்கே தான் தண்ணியில் கரைப்பாங்களாம். அது அப்பா சொன்னனால நான் வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு போயிருந்தேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஷூட் பண்ண விநாயகர், சரிங்களா? இந்த மாதிரி நத்தம் பக்கத்தில் இருக்கிற எல்லா ஊரில் இருந்து கொண்டுட்டு வர்ற விநாயகரை நத்தம் மதுரை ரோடுன்னு சொன்னால் நிறைய பேருக்கு தெரியும். அந்த சைடு ஒரு கோவில்பட்டி இருக்குது. அங்கே போயிட்டு அங்கே அங்கே கைலாசநாதர் கோவில்னு ஒரு சிவன் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு போய் அபிஷேகம் பண்ணிட்டு ரிட்டன் வந்து அம்மங்குளத்தில் கரைப்பாங்களாம். எல்லா வருஷமுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராங்க. அதனால் இப்போ வண்டி எல்லாமே நத்தம் ரோட்ல இருந்து கோவில்பட்டிக்கு போகுது. விநாயகர்லாம் எந்தெந்த இடத்துல கொண்டுட்டு போகிறாங்களோ அந்தந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். அதனால் நான் வண்டியில் உட்காந்துக்கிட்டே என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஷூட் பண்ணி உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். கொஞ்சம் அப்படி இப்படி இருந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பஸ் ஸ்டாப் போகலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா அம்மா வீட்டிலேருந்து கிளம்பும்போதே சொன்னாங்க, பஸ் ஸ்டாப்பில் திருமுருகா மெடிக்கல்னு ஒரு இடம் இருக்குங்களாம், அங்கே போய் நின்று அப்படின்னா இங்கேருந்து கோவில்பட்டி போயிட்டு ரிட்டன் வரும்போது நீ நல்லா வீடியோ எடுக்கலான்னு சொன்னாங்க. அப்பாவும் சரின்னு சொன்னாங்களா, அதனால் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் போகிறதுக்கு முன்னாடி பாருங்களேன் எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்கன்னு. எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், எனக்கு புரியுது. எனக்கு என்ன யோசனை அப்படின்னா, எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் நான் வந்து உங்ககிட்ட அம்மங்குளத்தில் விநாயகரை கரைக்கிறத காமிக்கிறேன்னு சொல்லி வீடியோ எடுக்கிறேன்னா அது ஃபுல்ஃபில் ஆனால் தானங்க அது நல்லா இருக்கும்னு. அதனால் யோசிச்சுட்டே இருந்தேன், இந்த இடத்துல நிற்கிறது சரியாக வருமா, இல்லை முன்னாடியே நம்ம அம்மன் குளம் போயிடலாமான்னு. அப்போவுமே வெயிட் பண்ணி பார்க்கலாம், ஏன்னா நம்ம வர்றதுக்கு முன்னாடி நிறைய விநாயகர் கோவில்பட்டி போயிருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு ஏழு ஏழரை வரையும் நாங்கள் அங்கே தாங்க நின்னோம். எந்த விநாயகருமே வர்ற மாதிரி தெரியல. நிறைய விநாயகர் கோவில்பட்டிக்கு போகிற மாதிரி இருக்கும். நான் அப்பா கிட்ட சொன்னேன், அப்பா நேரம் ஆக ஆக கூட்டம் அதிகமாயிட்டே வருது. மெடிக்கல் கிட்ட மட்டுமே ஆள் இவ்வளோ பேர் இருந்தாங்களா, அது இல்லாமல் எல்லா கடையிலையுமே வரிசையாக உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப கூட்டம் அதிகமாயிடுச்சு அப்படின்னா விநாயகர் வர்றதை எடுக்க முடியுதோ இல்லையோ, எனக்கு தண்ணியில் கரைக்கிறத எடுக்க முடியாமல் போயிடுச்சு. நம்ம இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி வீடியோ எடுக்கிறது வேஸ்ட் ஆயிரும். அதனால் நம்ம முன்னாடியே அம்மன் குளம் கிளம்பிடலான்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ வந்து அம்மன் குளத்தில் தான் நிற்கிறோம். நாங்கள் போய் இறங்கின உடனே எங்களோட அண்ணாவோட ஃபேமிலி வந்திருப்பாங்க போல். அண்ணன் பசங்க ரெண்டு பேர் வந்த உடனே பாப்பாவுக்கு தூக்கமே போயிடுச்சு.
ரொம்ப ஹாப்பியாக விளாண்டுட்டு இருந்தா. நாங்கள் போன டைமில் ஒரு விநாயகர் கூட வரலங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால நாங்களும் போய் உட்காந்துருந்தோம். பாப்பா வந்து அண்ணன் பசங்க கூட ரொம்ப நேரம் விளாண்டுட்டு இருந்தா. நான் மார்ச் மந்த் திருவிழா அப்போது அம்மங்குளத்துக்கு வந்திருந்தப்போ நிறைய தண்ணி இருந்ததுங்க. ஆனால் இந்த டைம் தண்ணியை பார்த்துட்டு எனக்கே ஒரு பெரிய ஆச்சரியம். என்னென்னா, நடுவில் ஒரு கிணறு இருக்குங்களா, ரைட் சைடு இருக்கிற ஒரு சின்ன குளத்துல தண்ணி இருக்குது. அதில் வந்து இடுப்பு அளவுக்கு தண்ணி இருக்குங்களா. இந்த சைடு இருக்கிற எல்லா குளத்துலையுமே வெறும் தாமரை கொடி மட்டும்தான் இருந்தது, தண்ணி எதுவும் இல்லை. நிறைய பெரிய பெரிய விநாயகராக இருந்ததுங்களா. இந்த தண்ணியில் எப்படி கரைக்க முடியும்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஒரு எட்டு மணிக்கு மேலே தாங்க விநாயகரே வந்தது. இதுக்கப்புறம் எப்படி கரைக்கிறாங்கன்னு பார்க்குறது தான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. விநாயகரை வந்து தூரத்துல இருந்து கொண்டுட்டு வரும்போது பாப்பா வந்து சாமி கும்பிடணும், பக்கத்தில் வருதுன்னு தான் சொல்லிட்டு இருந்தா. ஆனால் அம்மன் குளத்துக்கு பக்கத்தில் வந்த உடனே என்னோட அண்ணன் பையன் அதுக்கப்புறம் அவளும் சேர்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதில் வந்து ஒரு வண்டியில் ஒடிசா சைடு எப்படி டிஜே இருக்குங்களோ அந்த மாதிரி கொண்டுட்டு வந்துட்டு அங்கே இருக்கிற ஒரு ஹிந்தி சாங் ஒன்று ப்ளே பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் மேடம் ரொம்ப ஸ்பீடாக டான்ஸ் ஆடினாங்க. இப்போ வந்து விநாயகரை கரைக்க போகிறாங்க. அம்மங்குளத்துக்குள்ளே வண்டி வரல, வெளியவே நின்று கொஞ்சம் சின்ன விநாயகராக இருந்தது அப்படின்னா எல்லாரும் சேர்ந்து தூக்கிட்டு வந்தாங்க. இந்த ஃபஸ்ட்டு விநாயகர் வந்து விநாயகர், அதுக்கு பக்கத்தில் ஆஞ்சநேயரும் இருந்தாங்க. இது வந்து மூணாவது விநாயகர். இதுதான் நல்ல பெரிய விநாயகருங்க. இந்த மாதிரி பெரிய விநாயகர் தான் எப்படி அங்கே உள்ளே கரைக்க போகிறாங்கன்னு நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். சரியாக கரைச்சிடணும்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே இங்கே பாருங்கள், ரொம்ப பெரிய விநாயகருங்களா. யாரையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து தூக்கும்போது யாரோட கையாவது வலிக்கும், தடுமாற்றம்னு இருக்கும்ல. அந்த மாதிரி கீழே விழ போனதை நல்ல வேளை பிடிச்சிட்டாங்க. நானுமே அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது, கீழே விழுந்துருமோ, யாருக்காவது ஏதாவது ஆயிருமோன்னு. நீங்களே வீடியோவில் பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த குளத்துல தண்ணி கம்மியாக இருந்தனால அப்படி பண்ணாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் விநாயகரை வந்து குப்பரை போட்டுட்டு அதுக்கப்புறம் இப்படி அமுக்குறாங்கல்லங்க குளத்துக்கு, இந்த மாதிரி கரைக்கக்கூடாதுன்னு சொல்லி என்னோட ஹஸ்பண்ட் சொன்னாங்க. சாமியை நீங்கள் வந்து கரைக்கலை, அமுக்கி கொல்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுனாங்க. என்னோட வீடியோ பார்க்குற நீங்கள் உங்கள் ஊரில் எந்த மாதிரி கரைப்பாங்க, இந்த மாதிரி குளத்துக்குள்ள அமுக்கி விடுறாங்கல்லங்க, அது வந்து தப்பாக சரியாங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இந்த விநாயகரை கரைக்கும் போது நாங்கள் ஷூட் பண்ணிட்டு இருந்த டைம் வந்து ஒன்பது மணி. நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒன்பதே முக்கால் ஆயிடுச்சுங்க. எல்லாரும் தூங்கிட்டாங்க. அந்த இப்போ கரைக்க போகிற விநாயகர் வந்து நாலாவது விநாயகருங்களா. அதனால் அப்போவுமே சொன்னாங்க ரொம்ப லேட் ஆகுது, நீங்கள் சாப்பிட்டுட்டு வேற தூங்கணும், அதனால் வீட்டுக்கு போகலான்னு சொல்லி சொன்னனால கிளம்பிட்டோம்.
Okay friends, பார்த்துருந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் வீட்டு சைடும் எந்த மாதிரி கொண்டாடுறீங்கன்னு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. Thank you, bye.